அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. ரொம்ப நாள் ஆச்சு long video மறுபடிக்கும் போட்டு. இப்போல்லாம் நிறைய ஷார்ட் வீடியோ தான் போட முடியுது. ஷார்ட் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மறக்காமல் என்னோடய லாங் வீடியோவும் பாருங்கள். அண்ட் வந்து இது மார்னிங் ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்கள ஹஸ்பண்டை எல்லாரையும் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ வேலை இருந்துச்சு, இந்த டே வந்து ஈவினிங் வரைக்கும் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். எப்படி போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். காலையில் லஞ்செல்லாம் பேக் பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும் கிச்சன், உள்ளே நுழையவே முடியாது. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவும் பார்த்திங்கன்னா சாமான் அது இது திங்ஸுன்ட்டு எல்லாமே அப்படியே இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அண்ட் அதுதான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வெசல்ஸ் எல்லாமே ஸ்டாண்டில் வந்து எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். அப்புறம் டீப் க்ளீனிங் எல்லாம் இப்போல்லாம் பண்ண முடியறதில்ல. ஸோ அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கணும். அதனால நான் வந்து டெய்லிக்கும் ஏதாச்சும் ஒரு பார்ட் எடுத்துகிட்டு இந்த சைடு இல்லைனா லெஃப்ட் சைடு அந்த மாதிரி கிச்சனில் ஏதாச்சும் ஒரு பக்கம் மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது. அண்ட் இந்த ப்ராசஸ் ஃபுட் ப்ராசஸ் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. காலையில் வந்து அவசரமாக சமைக்கிறவங்களுக்கு இந்த ஃபுட் ப்ராசஸர் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட லிங்க்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வெஜிடேபிள்லேருந்து ஆனியன் எல்லாமே உங்களுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் கேரட் இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா சாப்பரு, அதை விட வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேணால் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இதை பற்றி சொல்லவும் என்னோடய சிஸ்டர் இன்லாவும் பார்த்திங்கன்னா வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கவுண்டர் டாப்பில் அந்த பேனு அப்புறம் நான்ஸ்டிக் குக்வேர்லாம் வைக்கிறது, தவா வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இந்த சைடு எடுத்துகிட்டு இன்றைக்கி இதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால என்னமோ சீக்கிரமாகவே எண்ணெய் பிசுக்கு வந்துடுது. அதனால் இதை மட்டும் வந்து அடிக்கடி வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஸ்டாண்ட் ரொம்பவும் வந்து எண்ணெய் வந்து பட்டுடுது. அண்ட் நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு ரேக்குக்கெலாம் போடுறதுக்காக மேட் வாங்கியிருந்தேன். அது வந்து நான் ஃப்ரிட்ஜ்க்கு இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏன்னா நல்லா இந்த ரேக்கு அந்த மேட்டு போட்டதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜோட லுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா பளிச்சுன்னே இல்லை. சரி அது வேஸ்ட்டாக ஏன் போடணுன்ட்டு நான் இந்த மாதிரி டேபிள் மேலே டைனிங் டேபிளுக்கு மேலெலாம் வச்சுப்போம்ல அந்த மாதிரியும் இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் ரேக்குக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைட் கலரில் இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்க்கு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது டார்க்காக இருக்கனால மேபி என்னமோ தெரியல, அட்ராக்டிவாகவே இருக்காது. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப டல்லாக தெரிஞ்சது. ஸோ அதனால் வந்து இதை இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டாண்டை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி கையோடு நல்லா தொடச்சிட்டு நம்ம வந்து எடுத்த இடத்துலையே வச்சிடலாம். ஏன்னா இதை காய வச்சு அதெல்லாம் வந்து ரொம்ப லேட் ஆயிரும். உடனே உடனே பண்ணிட்டா மட்டும்தான் வந்து அந்த இடம் ஃபஸ்ட்டு க்ளீன் ஆயிரும்.
கிச்சன் வந்து க்ளீனிங்கிறது நம்ம எல்லாமே எடுத்து ஒரே நாளில் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப வந்து டயர்ட் ஆயிடுவோம். அதுக்கே உடம்பு சரியில்லாமல் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம கிச்சனில் நிறைய திங்ஸ்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் எடுத்து ஒரே நாளில் பண்ணிவிட்டு சமையலும் பண்ணிவிட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி க்ளீனிங் பண்ணோம்னா அப்படியே கிச்சன் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் கிச்சன் எப்போவுமே. ஸோ அந்த மாதிரி டெய்லிக்கும் ஏதாச்சும் ஒரு பக்கம் நீங்கள் எடுத்துகிட்டு இதை இன்றைக்கி முடிச்சிடணும் அப்படின்ட்டு டார்கெட் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த டேபிள் தான். இந்த டேபிள் வந்து ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இதுக்கு மேலே நிறைய திங்ஸ் போகுது. உள்ளேயும் கபோர்டு மாதிரி இருக்கனால நிறைய பேண்ட்ரி மாதிரி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுவும் வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மேட்லாம் போட்டாச்சு. வெசல்ஸ் ஸ்டாண்டில் தான் நான் வந்து கிளாஸஸ் வைப்பேன். குழந்தைங்களுக்கு எட்ட மாட்டேங்குதா, அடிக்கடி என்ன கூப்பிட்ற மாதிரி இருக்கிறதுனால ஒரு சின்ன டீ ட்ரே வச்சுட்டு அதில் ஒரு மூணு கிளாஸ் வச்சுட்டோம்னா அவங்களே அந்த கிளாஸ் எடுத்து டம்ளர் எடுத்து நான் தண்ணி குடிச்சுப்பாங்க. அதுக்காக தான் அப்படி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்ப்ரே பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆயில் பிசிக்கெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே இதை ஸ்ப்ரே பண்ணி சும்மா லைட்டாக ஸ்க்ரப் பண்ணோம்னாலே வந்து ஈஸியாக வந்து எண்ணெய் பிசிக்கெல்லாம் வந்து போயிடுது. பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பில் இந்த டைல்ஸ் வந்து செட் பண்ணதுலேருந்து க்ளீனிங் பண்ணுறதுக்கு ரொம்பவும் வந்து ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி தான் ஃபைனலாக இருந்துச்சு. அடிக்கடி வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தான். உடனே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த க்ளீனிங் ஒர்க்குக்கே எனக்கு ரொம்ப பசிச்சிருச்சு. ஸோ ஓகே, இன்றைக்கி நான் பீட்ரூட்டும் கறி வடை மட்டும்தான் செஞ்சுருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து ஸ்நாக்ஸு, அது ரொம்ப நாளாக பானிபூரி வாங்கி வச்சுருந்தேன். அது ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரமாக என் பாப்பா சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்து அதை செய்யணுன்னே டிசைட் பண்ணேன். ஏன்னா இப்போல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணணும் அப்படின்னாலே கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்குது. சட்டுன்னு முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா இல்லை, இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரிஞ்சது. பட் you அதை ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துச்சு. நான் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் அவளுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறேன் அப்படின்னாலே கவுண்டர் டாப் மேலேயே தான் உக்காந்துட்ருப்பாங்க. அப்புறம் ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான்னு கொஞ்சம் நேரம் விளாடிட்டு இருந்தாங்க. அவங்க விளாடுற வரைக்கும் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் எப்போவுமே இப்போது ஒரு டூ த்ரீ மந்த்தாக வந்து இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு சைடு நம்ம வீட்லேயோ இல்லை கிச்சன்லேயோ ரூம்லேயோ எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுறது. ஒரேடியாக எல்லாமே பண்ணுறதில்ல. ஸோ அதனால எனக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஈஸியாகவும் இருக்குது. இப்போ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துடலாம், எடுக்கிறது பெரிய விஷயமா தெரியல. பட் வாய்ஸ் கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. வாய்ஸ் எல்லாம் என்னால் கொடுக்கவே முடியல, ரொம்ப மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து வாய்ஸ் கொடுக்கணுமே அப்படின்ட்டு ஒரு வாரமாக இந்த வீடியோ நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். மியூசிக் மட்டும் போட்டுட்டு நம்ம வீடியோலாம் போட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எப்போவுமே வாய்ஸ் கொடுத்து பழகியாச்சு. இப்போ வாய்ஸ் இல்லாமல் பார்க்குறோம் அப்படின்னாலே கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டிலே ஆகும். பட் வந்து நம்மளுடைய ஷார்ட் பார்க்குறவங்க எல்லாருமே என்னோடய பிக் வீடியோவும் long video வும் மறக்காமல் பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய இட்லி வீடியோ, அப்புறம் கஜூர் வீடியோ, இந்த மாதிரி நிறைய வந்து பாப்புலர் வீடியோஸ்க்கெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை ரீப்ளே பண்ணும்போதே ரொம்ப ஒரு பெருமையாகவும் இருக்கும். ரொம்ப நிறைய பேர் நிறைய டவுட்டெல்லாம் கேட்டு வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எப்போவுமே என்னோடய சேனலுக்கு இருக்கணும். பானிபூரிக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மட்டும்தான் இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, மற்றபடி எல்லாமே அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாக்ஸ் பின்னாடியே நம்ம என்னெல்லாம் பண்ணணுங்கிறத இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து பொட்டேட்டோ பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ வீட்டில் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து குழந்தைங்க வளர வளர கொஞ்சம் குட்டி குட்டி ஹெல்ப்பெல்லாம் வந்து எனக்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பழக்கம் போட்டுருங்க. இப்போத்துலேருந்து எந்த வேலையும் வந்து இது கேர்ள்ஸ் தான் பண்ணணும் பாய்ஸ் தான் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லாமல் அவங்களுக்கு சின்ன சின்ன வேலைங்களை சின்ன பசங்க தானே செய்யட்டும் அப்படின்ட்டு கொடுங்க. அது இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம இப்போ கொடுக்குற அவங்களுக்கு சின்ன சின்ன நல்ல ஹேபிட்டெல்லாம். ஸோ இப்போ நான் வந்து பொட்டேட்டோ நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பெரிய ப்ராசஸே கிடையாது. ஜஸ்ட்டு மேஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஆனியன், கொத்தமல்லி இது மட்டும் நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ரொம்பவும் மசாலா சேர்த்து நம்ம வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு செஞ்சோம்னா அது பானிபூரியில் இருக்கிற ஸ்டஃபிங் மாதிரி இருக்காது, அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கொடுத்துரும். ஸோ அந்த ரோட் சைடில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டு கொடுக்கணுன்னா இந்த பேசிக் மசாலா மட்டும்தான் சேர்க்கணும். இந்த பானிபூரி கிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நம்ம வெளியே சாப்பிட்றது, குழந்தைங்க வெளியே வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி கிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக தான் இருக்கும், அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் இது வந்து ப்ராசஸ் ஃபுட்டு தான், அந்தளவுக்கு அடிக்கடி சாப்பிட்றது நல்லதில்லை. எப்போவாச்சும் ஒருக்க சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது.
ஸோ இதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி மூணு பேக்கெட்டு. ஒன்று பார்த்திங்கன்னா பானிபூரி இருக்குது, அதில் ஃப்ரை பண்ணுற பூரிஸ் இருந்துச்சு. ரெண்டு பேக்கெட்டில் ஒன்று இனிப்பு பானியை, அப்புறம் ஸ்பைசி பானி, அதோட பவுடர் தான் இருந்துச்சு. அது வந்து நல்லா கோல்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் தான் வந்து தண்ணி சேர்க்க சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு, ரொம்ப இனிப்பாக இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை டைல்யூட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு பானியும் நான் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இனிப்பாக அது புளிப்பான்னு தெரியல, டேஸ்ட்டு பண்ணால் தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இது இன்னொரு பேக்கெட்டு, இதுலேயும் வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஜஸ்ட் ரொம்ப சிம்பிள் தான். பட் இதில் வந்து கொடுத்துருந்தாங்க கொஞ்சம் கோல்டு வாட்டர் சேர்த்துக்க சொல்லி. நார்மலாக நம்ம கேனில் பிடிச்சி சேர்க்காம கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சேர்த்துக்கிட்டோம்னா அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. ஸோ அவ்வளோதான், ரெண்டு பானியும் ரெடி பண்ணிவிட்டு சைடில் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பூரி ஃப்ரை பண்ணுற வேலை தான். இந்த பூரி மட்டும் எனக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அழகாக வந்து டேர்ன் ஆகும், அதை பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இதை நிறைய ஹீட் இருந்துச்சுன்னா உடனே வந்து க கருகி போயிடும். அண்ட் வந்து உப்பாமலே போயிடும், அந்த பொங்கி வரவே வராது. ஸோ கரெக்டான ஹீட்டில் இருக்கணும் ஆயில். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக வந்து பூரி ரெடி ஆயிரும். ஸோ இந்த பூரிஸ்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். நம்மளே ஃப்ரை பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ஜாலியாக இருக்கும் அதை ஃப்ரை பண்ணும்போது. யாராச்சும் இந்த பானிபூரி கிட்ட ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து யார் யாருக்கு பானிபூரியெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் பிடிக்காது. பட் வந்து ஹஸ்பண்டுக்கும் குழந்தைங்களுக்கும் இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரியல, அவ்வளோவா அவங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் வளர வளர அவங்களுக்கும் வந்து இந்த பானிபூரி சாப்பிட்றதுலாம் பிடிச்சிருக்கு. ஸோ எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போய் ஹாலில் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பாப்பா வந்திங்கன்னா ஜஸ்ட் அந்த பூரி மட்டும் ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல, அது மட்டும்தான் அது ரெண்டு மூணு சாப்பிடும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அவள் பண்ண வேலையே எனக்கு அந்த வீடியோ ஷூட் பண்ணும்போதும் இருக்கட்டும், அதை எடிட் பண்ணும்போதும் செம்ம சிரிப்பாக வந்துடுச்சு. அவ்வளோ க்யூட்டாக அவள் வாய்க்குள்ளே போகவே மாட்டேங்குது. அந்த சூப்பராக சாப்பிட்டுட்டு இருந்தா. நீங்களே பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க பாருங்கள். அந்த மாதிரி வந்து ஒரு க்யூட் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அழகாக அப்பாவும் பொண்ணும் உக்காந்துட்டு சாப்பிட்றத கொஞ்சம் பாருங்களேன். ரொம்ப வந்து க்யூட்டாக உக்காந்து எல்லாத்தையும் உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்து போட்டுட்டு அவங்க வாயில் வைக்கும்போது வாய்க்குள்ளே போகவே மாட்டேங்குது, வாயே பற்ற மாட்டேங்குது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவள் வந்து பானிபூரி ஸ்டஃபிங் அந்த பானி எல்லாம் போட்டு சாப்பிட்டது. ஸோ பார்க்கும்போது எல்லாரும் வீட்டில் சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தோம் அவள் பண்ணிகிட்டு இருந்தது. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஹோம் ஒர்க்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நைட்டு டின்னர் தான். டின்னர் இன்றைக்கி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுனால ரொம்ப சிம்பிளாக வந்து வேர்க்கடலை ஆஹா உடச்ச கடலை சட்னியும் தோசை மட்டும்தான் இன்றைக்கி வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு இது டின்னரே வேண்டான்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து அந்தளவுக்கு என்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறது, அதுவும் பானிபூரியெல்லாம் ரொம்ப சப்புன்னு போயிடும். அது நைட்டெல்லாம் வந்து பசிக்க ஆரம்பிச்சிரும் அப்புறமேட்டு. ஸோ அதனால் சரி ரெண்டு ரெண்டு தோசையாச்சும் சாப்பிட்டுட்டு தூங்கட்டும் அப்படின்ட்டு ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டோட இந்த vlog-உம் பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த ஃபுல் டே வந்து என்ன நடந்துச்சு, எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நான் ஆக்சுவலி ரீசெண்டாக வீடியோ போடுறதே இல்லை, பட் இருந்தாலும் என்னோடய ஓல்டு வீடியோ இன்னமும் வியூஸ் போய்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மோட்டிவேட் தான் எனக்கு இப்போ இந்த வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிற ஒரு காரணமே. ஸோ அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்போவுமே இருந்துச்சுன்னா நம்ம எப்போவுமே வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்து சேரும். Thank you so much for வாட்சிங். Bye bye.